Boom boom be, boom boom be.
நாம் அடிக்கும் லூட்டு இங்கு தாழவில்லையே.
Boom boom be, boom boom be. வணக்கம், நான் உங்கள் மாது பாலாஜி பேசுகிறேன். இன்னைக்கு பூம் பூம் பேல ஏழாவது episode marriage made in saloon நாம பார்க்க போகிறோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் ஆறாவது எபிசோடு ஃபஸ்ட்டு டேவே கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேலே வியூவர்ஷிப் வந்தது. ஸோ ரொம்ப சந்தோஷம், I am very happy. இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் இந்த நாடகங்கள்லாம் பார்க்கட்டும். அஃப்கோர்ஸ் என்ன தான் நீங்கள் மொபைலில் உட்காந்து இதை பார்த்தாலும் நேர லைவாக பார்க்கும்போது அது டோட்டலி டிஃப்ரெண்ட். அது அதோட வேல்யூ வந்து இன்னும் தனியாக நல்லா தான் இருக்கும். ஸோ இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாடகத்தை மேடையில் வந்து லைவாக பாருங்கள். ஓகே, முதல்ல இந்த எபிசோடை பாருங்கள், அப்புறம் அதை பற்றி நான் பேசுகிறேன். சே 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 எங்கே போய் தொலைஞ்ச அந்த சீனு பையன்? எட்டரை மணிக்கெல்லாம் அந்த முத்து பையல எங்கள் அப்பா வேஷம் போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரேன்னா இன்னும் வரல. இந்த மடையனை நம்பி ஒரு காரியத்தில் இறங்கக்கூடாது.
மாது, யாரை இந்த திட்டு திட்டுற?
வா, உன்னை பற்றி தான் பெருமையாக பேசிட்டு இருந்தேன். ஏண்டா எட்டரை மணிக்கெல்லாம் அந்த முத்து பையன் எங்கள் அப்பா வேஷம் போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளே வரேன்னா இன்னும் வரல. இந்த பார், ராமையாஜுலு கிளியராக சொல்லிட்டார், நான் ஜானகியை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அவர் என்ன ஸ்வீகாரம் எடுத்துக்கிட்டானுமா, அதுக்கு எங்கள் அப்பா ஒத்துக்கணுமா. அதனால தான் முத்து எங்கள் அப்பா வேஷம் போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளே வர சொன்னேன். வந்துருவான்ல?
ஏன்டா கவலைப்படுற? நேற்றுக்கு முத்துக்கிட்ட எல்லாம் டீட்டெயில்டாக சொல்லிட்டேன்.
ஆ,
கரெக்டாக எட்டரை மணிக்கெல்லாம் உன் அப்பான்னு சொல்லிட்டு டான்னு இந்த வீட்டுக்குள்ள வந்துருவான்.
அது போதும்.
மாது, எனக்கு ஒரு சின்ன டவுட்ரா.
ஆ, என்ன?
உங்கள் அப்பா பேர் என்ன?
ராமானுஜம். ஏண்டா என்ன என்ன பண்ண?
சாரிடா, ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். நேற்று முத்து சலூனுக்கு போயிருந்தேன்ல, அப்போ முத்து என்கிட்ட மாதுவோட அப்பா பேர் என்னன்னு கேட்டான்.
ஆ ஆ,
நான் ராமானுஜன் சொல்றதுக்கு பதிலா ராமசாமின்னு சொல்லிட்டேன்டா.
ஏண்டா இழவு நீ வேற குழப்புற? ஆனா விடு, இந்த வீட்டில் இருக்கிற ஒரு பயலுக்கு எங்க அப்பன் பேர் தெரியாது.
தெரியாது.
அப்படி சப்போஸ் முத்து வந்து தன்னோட பேரை ராமசாமின்னு சொன்னாலும் நீ ராமசாமினே சொல்லு.
ராமசாமி.
ராமசாமி.
மாது, உங்க அப்பா எப்ப வரார்?
ராமசாமி அப்பா அதை வந்துடுவார் சார்.
மைதிலி, எப்பேற்பட்ட பையன்டி இந்த மாது.
ம்,
மாமா
சபா சான்ஸ் சபா சான்ஸ்னு பேயா அலைஞ்சுக்கிட்டு இருந்தேனே, திருவீதி அவன் உற்சவத்தை பாட சான்ஸ் வாங்கி கொடுத்துருக்கா.
அப்படியா? தங்கமான பையங்க.
மைதிலி, இன்னொரு முக்கியமான விஷயம், மாதுவை நான் ஸ்வீகாரம் எடுத்துக்கிறதா இருக்கேன்.
என்ன?
ப்ரொவைடட் வரப்போற மாதுவோட ஃபாதர் இது ஒத்துக்கிட்டா.
கண்டிப்பா ஒத்துப்பார் சார். நாங்க அப்பாட்ட எவ்வளோலாம் சொல்லி வச்சிருக்கோம். இது அப்பாக்கு லெட்டர்லாம் போட்டிருக்கோம். பே
செல்லப்பா, உங்ககிட்ட தாண்டா ரொம்ப அவசியமா சொல்லணும்னு வச்சேன்.
என்ன என்ன தாத்தா?
மாதுவை நான் ஸ்வீகாரம் எடுத்துக்கிறதுல உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையடா கண்ணா.
மாது என்ன, மாதுவோட அப்பாவையே நீ சுவீகாரம் எடுத்துக்கிட்டாலும் எனக்கு ஆட்சேபனே இல்லை. மாதுக்காக நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயாரா இருக்கேன்.
ரொம்ப thanks ரமச்சி.
ஆமா மாது, உங்க அப்பா இனி ட்ரெயின்ல வர்றாருல, ரயில்வே ஸ்டேஷன் இவர் ரிசீவ் பண்ண போலையே.
அவருக்கு இந்த ஸ்டேஷனுக்கு வந்து ரிசீவ் பண்றது, சென்ட் ஆஃப் கொடுக்கறது அதெல்லாம் பிடிக்காது. அவர் ஒரு தனி டைப், அங்கெல்லாம் போயிடாதீங்க.
ஆமாமா, ஒவ்வொருத்தரும் ஒரு டைப்பு.
ஆமாம் ஆமாம், கஷ்டம்தான்.
என்னையே எடுத்துக்கிய.
எப்படி எண்பத்தஞ்சு கிலோ ஆச்சே.
எப்போ நான் ஊர்ல இருந்து வரும்போது அனாவசியமா ரயில்வே ஸ்டேஷன் வந்து யாரையும் வெயிட் பண்ண சொல்ல மாட்டேன்.
ஏ
ஏ
பஸ்ல தானே வருவேன்.
ஐயோ,
ரயில்வே ஸ்டேஷன் வந்து வெயிட் பண்ண சொல்றேன், என்ன அர்த்தம் இருக்குது?
பயங்கர பொல்லாது சார் நீங்க.
அதுட்டு மாது, உங்க அப்பா பேர் என்ன சொன்னப்ப?
ராமானுஜம்.
ராமானுஜம், ரொம்ப நல்ல பேரு.
ஏன் சித்தப்பா அப்படி ஒவ்வொரு டைத்துல ஒண்ணு ஒண்ணு சொல்ற? சார், எங்க அப்பா பேர் ராமானுஜம் இல்ல சார், ராமசாமி.
ராமசாமியா? உன் சித்தப்பா ராமானுஜம் சொல்றாருப்பா.
எங்க அப்பாவோட அபிஷியல் நேம் ராமசாமி, வீட்டுல கூப்பிடுறது ராமானுஜம். சீனு சித்தப்பா எங்க அப்பாவோட தம்பி இல்லையா, தன்னோட அண்ணாவை செல்லமா ராமானுஜம் அப்படின்னு கூட்டு வழக்கம். அதே வழக்கத்துல சொல்லிட்டாரு. இல்ல சித்தப்பா?
இல்ல.
சித்தப்பா ஒரு மாதிரி.
அப்போ உனக்கு ராமசாமி ராமானுஜம் ரெண்டு அப்பா.
ஏ
உங்க அப்பாக்கு ரெண்டு பேர்.
கரெக்ட். முத்து, நீ ரொம்ப சிரமப்பட போற இன்னைக்கு.
மது, எனக்கு உள்ள நிறைய வேலை இருக்கு. உங்க அப்பா வந்தது சொல்லி அனுப்பு.
சரிம்மா.
என்ன செல்லப்பா, நீ சாப்பிட வரியா?
அம்மா நான் இப்போ டயட்டில் இருக்கேம்மா, சாப்பாடுலாம் வேண்டாம்.
டயட்ல இருக்கியா? தண்டத்துக்கு இருக்கேன்னு சொல்லுடா. டயட்ல இருக்கான போடா.
போ தாத்தா.
செல்லப்பா செல்லப்பா.
காலிங் பெல் சத்தம். மாது, உங்க அப்பா தான் நினைக்கிறேன். நானும் உங்க சித்தப்பா போய் உங்க அப்பா அழைச்சிட்டு வரோம். உனக்கு கண் தெரியாதுல்ல, நீ இங்கே இருப்ப.
கண் தெரியாதுங்கிற அப்பப்போ ஞாபகப்படுத்துங்க.
மாது மாது, டேய் இவ்வளோ நேரம் நீ கூட தான் நடிச்ச, இப்போ நான் சொல்ல போறதை கேட்டா நிஜமாவே செவிடாயிடுவாடா.
என்னடா மடையா, முத்து எங்க அப்பா வந்திருக்கான்னு சொல்லு, இதுக்கு என்ன பதட்டம்?
உங்க அப்பா வந்திருக்காரா? முத்து வரல, ஆனா உங்க அப்பா வந்தாச்சு.
முத்து ஒருத்தர வேற யாருக்கிட்டே எங்க அப்பா வர சொல்றியா?
புரியாம பேசாதடா மாது, உன் மதரோட ஓன் ஹஸ்பண்ட் கல்கட்டால இருந்து ராமானுஜம் வந்திருக்காரா.
எங்க அப்பா கல்கட்டால இருந்து வந்திருக்க. வாட், எங்க அப்பா கல்கட்டால வந்துட்டாரா?
வாசல்ல டாக்ஸி பணம் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த ராமானுஜம் கழுத்துக்கு என்ன அவசரம்?
ஓ
ஓடி போய் இன்ட்ரடியூஸ் வேற ஆயாச்சு. மாது நீ க்ளோஸ்.
சீனு, கொஞ்சம் யோசிச்சு பாருடா, இன்னும் கொஞ்ச நேரத்துல முத்து வேற எங்க அப்பான்னு சொல்லிட்டு வருவான்டா.
இந்த ஒரே சமயத்துல ரெண்டு அப்பாவா?
நம்மளால சமாளிக்க முடியுங்கிற
ஒன்னால சமாளிக்க முடியுமா பாரு, நான் வரேன்.
துரோகி.
மாது, உங்க அப்பா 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 உட்காருங்க.
அப்பா அப்பா அப்பா
என்ன சார் இது? என் பையனை எனக்கே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறீங்களா? சரியான ஆளு. என்ன மாது, எப்படிடா இருக்க? என்ன சீனு, சௌக்கியமா இருக்கியா? By the by, he is Seenu. மாதுவுக்கு கூட பிறக்காத அண்ணா மாதிரி.
சித்தப்பா
அண்ணாவா? சீனுவுக்கு அது நீர் சுவாமி, சீனு மாதுக்கு சித்தப்பா.
சித்தப்பா
சித்தப்பா
நீரும் சீனுவும் ரிலேட்டிவ்ஸ். என்ன உங்களுக்குள்ளே குழப்பம்?
சித்தப்பாவா?
சித்தப்பா.
ஓ, சித்தப்பா ஸ்தானத்துல இருந்து மாது நல்லா கவனிச்சுக்கிறான்னு சொல்ல வரீங்களா? ரொம்ப thanks Seenu.
அதை விட்டு தள்ளுங்கன்னா இதெல்லாம் போய் பெருசா எடுத்துக்கிட்டு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டேன்.
அண்ணாவா?
அது எனக்கு அவன் சித்தப்பானா நீ அவனுக்கு அண்ணா முறை தானே. சீனு அந்த ரூட்ல வரா இல்ல சித்தப்பா?
ஆமா, அண்ணா.
அண்ணான்னு கூப்பிடுங்க. பத்தியா பாச பீறிட்டு அடிக்கிறது. வா, முத முதல்ல வீட்டுக்கு வந்திருக்க, உள்ள போய் ஒரு கப் காஃபி சாப்பிடலாம் வா.
ஓகே
மாது இங்கே இருப்பா, மைத்திரி வேணா காஃபி கொண்டு வர சொல்றேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். எங்க அப்பா முத முதல்ல எங்க வீட்டுக்கு வந்திருக்கார், என் கையால கலந்த காஃபி தான் கொடுப்பேன். நீ ஓப்பா போலாம்.
right. Mister Ramajulu, why don't you join me for a cup of coffee?
ஐயோ அவர் வேண்டாம்ப்பா, அவர் இப்ப சாப்பிட்ற டைம். காஃபி சாப்பிட்டாருன்னா வயிறு கெட்டுரும். இல்ல சார்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நானும் காஃபி சாப்பிடுவேன் வாங்க.
அல்போ அல்போ, இங்க நிக்கிறதுக்கு உள்ள போறதே பெட்டர். முத்து, உன்னை நீ தாண்டா காப்பாத்திக்கணும்.
கிடையாது. மாதுச்சின்னு ஒரு பையிலையும் காணும், எங்க போட்டானுங்க? மாதே, நான் உங்க அப்பா வந்துக்கிறேன். என்னடாச்சு? மாதே, நான் உங்க அப்பன் ரம்சமே வந்துக்கிறேன்.
அடே அடே, அடே, வாங்க வாங்க. நீங்க?
நான் தான் மாதுவோட அப்பா, என் பேரு ரம்சமே.
ஓ, நீங்க தான் மாதுவோட அப்பாவா? நீங்க வரப்போறதா மாது எங்க கிட்ட ஏற்கனவே சொல்லியாச்சு.
எனக்கு நான் வரப்போறது அரை மணி நேரம் முன்னாடி தானே தெரியும். அதான் அவசர அவசரமா கடையெல்லாம் மூடிட்டு ரொம்ப பெஜாரா போச்சுங்க. கடைன்னு இருந்தா நாலு விஷயம் இருக்காதுங்களா? அதுவும் இந்த கடையில இந்த ஈசி ஈசி பாட்டில் இருக்குது, தண்ணி நிக்கவே மாட்டேங்குதுங்க, பெஜார். இத்த போய் உங்க கையில சொல்றேன், தம்பி கையில சொன்னா டக்குன்னு புரிஞ்சுப்பாரு.
அவன் தான் என் பையன் செல்லப்பா.
அப்படியா? நான் தான் மாதுவோட அப்பா, என் பேரு ரம்சமே.
உங்க அபிஷியல் நேம் ராமசாமி, வீட்டுல கூப்பிடுற நேம் ராமானுஜம்.
வீட்டுல கூப்பிடுறதா
மாது சொன்னாரே.
மாது சொல்லிட்டானா? அப்ப கறிட்டு மாது என்னெல்லாம் சொல்றானோ அதெல்லாம் ரைட்டு. இப்போ மாது என் பேரு அப்துல் காதர்னு சொன்னாலும் அதான் ரைட்டு. நான் சொல்றதெல்லாம் சும்மா கட்டிக்கு. ஆமா, மாது எங்க?
இத்தனை நேரம் இங்கே தான் பேசிட்டு இருந்தான். இங்கே தான் எங்கேயோ வெளியில போயிருப்பான், வந்துருவான். ட்ரெயின்ல வந்ததுல பாவம் ரொம்ப டயர்டா இருக்கிற போல் இருக்கு.
ட்ரெயினா? என்னங்க சொல்றீங்க? ட்ரெயின், பஸ், காரு, லாரி பெஜாரு பண்றீங்க. பக்கத்து தெருவில் இருக்கிற கடையில ட்ரெயின்ல எப்படிங்க வர முடியும்? இதுக்காக தண்டவாளம் எல்லாம் போட்டு வர முடியுங்களா? பெஜாரு பண்றீங்களா?
ஐயோ பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க உள்ள போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிங்க, நான் காஃபி கலந்து எடுத்துட்டு வரேன்.
ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ண வேணாம், மேக்கப் கலைஞ்சிரும்.
ஐயோ, நீங்க போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிங்க, நான் காஃபி கலந்து எடுத்துட்டு வரேன்.
இந்த பேஜாரு பண்றாங்க. உன்னை நம்பி என்ன இருக்கிற கையை கட்டியா புடிச்சிக்க வாணி.
ஃபேஸ் வாஷ் பண்ணலாம் வாங்க.
கொஞ்சம் இரு.
ஏன்டா இப்படி தலையை இந்த ஆட்டம் ஆட்டுற? உனக்கெல்லாம் முடி வெட்டுறதுக்குள்ள பெஜாரா போடுமே, இப்படி ஆட்டுறிய.
அட வாங்க போலாம்.
ஆமா, எங்க சேர நீ?
சலூன்ல
தொழில் சுத்தமே இல்லையே, ஒரே அடியா எடுத்துக்கிறானே. கதிர்வேலு கடைக்கு போகாத, என் கடைக்கு வா நீ.
அட வாங்க சார்.
இவங்களை சமாளிக்கிறதுக்குள்ள போரும் போரும் ஆயிடுது பச்சா.
மாது, மாது, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னம்மா?
உங்க அப்பா வந்தாச்சு.
தெரியுமா, உள்ள காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கிற.
உள்ள காஃபி சாப்பிட்டுட்டு இருக்காரா? இங்க ஃபேஸ்னா வாஷ் பண்ணிட்டு இருக்கார்.
ஃபேஸ் வாஷ். அந்த அப்பா வந்துட்டாரா?
எந்தப்பா?
எங்க அவரு?
உள்ள ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்கார். ஐயோ, நீ ரொம்ப என்னாச்சு இப்படி உட்கார். அப்பவே உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல நினைச்சேன், மறந்துட்டேன்.
என்னம்மா?
நேத்து ஜானகி கூட பேசிட்டே இருக்கும்போது நடுவுல உன்னை பத்தி பேச்சு எடுத்தேன். ஒரு குட் நியூஸ், ஜானகிக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கான்.
என்ன? அப்படியா?
சரி மாதவ கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டேன். ஆனா இந்த விஷயத்துல தான் அவளால தீர்மானமான ஒரு பதில சொல்ல முடியல.
ஏங்க மோசம்.
இந்த பொம்பளைங்களே இப்படிதான், சட்டுன்னு எதையும் டிசைட் பண்ண மாட்டாங்க. டிசைட் பண்ணிட்டாங்க அப்புறம் மாத்திக்கவே மாட்டாங்க.
ஓ,
ஜானகி கிட்ட இன்னொரு குணமும் உண்டு.
என்னங்க?
தன்னால தீர்மானம் பண்ண முடியாத விஷயத்த ஆஞ்சநேயர்கிட்ட விட்டுடுறது வழக்கம்.
ஓ,
இந்த விஷயத்துலயும் அதே மாதிரி தான்.
ஆ
பக்கத்து தெருவில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் பூ கட்டி போட்டு பார்க்க போறா.
ஆ
மல்லி விழுந்தா உன்னை கல்யாணம் பண்ணிப்போ, அரளி விழுந்தா
ஆ அரளி விழுந்தா நான் அவுட்டா? ஏங்க பேசாம ரெண்டுத்துலயுமே மல்லி வச்சிடலாமா?
ஆ இது தெய்வ காரியம், அப்படிலாம் செய்யக்கூடாது. பாப்போம் தெய்வம் யார் பக்கம் இருக்குன்னு. உங்க அப்பா வந்ததுல இருந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்க. நான் அவருக்கு போய் காஃபி கலந்து கொடுத்துட்டு வரேன்.
அப்பா எங்க அப்பா?
ம் ம்
நீங்க போங்க. இங்க ஒரு அப்பா அங்க ஒரு அப்பா, என்னங்க அது?
மாது, மாது, நான் வரலடா இந்த விளையாட்டுக்கு.
ஏன்
உள்ள ஒரு பயங்கரமான சண்டையே நடக்குதுடா. உங்க அப்பாவும் ராமையாஜலும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்காம கண்ணா பின்னான்னு பேசிட்டு இருக்காங்க. அவர் என்னமோ உங்க அப்பா கிட்ட ஸ்வீகாரம் தாங்கோ ஸ்வீகாரம் தாங்கோங்கிறார். உங்க அப்பாவுக்கு ஒண்ணுமே புரியல, யாரை எப்ப எதுக்குங்கிறார். இவங்க போட்டுக்கிற சண்டையில என் துண்டெல்லாம் பிடிங்கிட்டாங்கடா.
சீனு, நான் இப்ப இன்னொன்னு சொல்றது கேட்டா நீ இங்கேருந்து ஓடிடுவேன்.
என்னடா
முத்து அப்பா வந்தாச்சு, உள்ள முகம் கழுவிக்க போயிருக்கான்.
வந்துட்டானா? முத்து வந்துட்டானா? மது, எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்கு, நான் வரேன்.
பத்தியா நைஸா நழுவுறிய. இந்த பார், நடக்கக்கூடாது நடந்துடுச்சு. ரெண்டு அப்பா மீட் பண்ணிட்டாங்க. இனிமே நாம இங்க இருந்தோம் மண்டையை வெடிச்சிட்டு வா போயிடலாம்.
மது, நீயும் வந்துட்டேன்னா ஒரு ரெண்டு அப்பனும் சேர்ந்து முட்டிப்பாங்களேடா.
எக்காடு கட்டு போட்டேன்டா. நான் நேரா பக்கத்துல இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போறேன். என்னோட வாழ்க்கையை இப்ப மல்லி அடலில் ஊசலாடிட்டு இருக்குடா.
அப்போ உங்க அப்பா
அடிச்சுன்னு சாவட்டேன்டா.
அது இருக்கட்டும் போய், அது எப்படி ஒன்னே ஒன்னா தரேங்கிறீங்க?
ஒன்னே ஒண்ணு தரேன். என்ன யார்கிட்ட சொன்னேன், எப்ப சொன்னேன், எதை சொன்னேன்?
அதுக்கு இல்ல, நாளைக்கு உமக்கு கொள்ளி வைக்க வேண்டாமான்னு.
என்ன சொன்னீங்க?
உமக்கு நாளைக்கு கொள்ளி வைக்க வேண்டாமான்னு.
யோ, இப்போ உனக்கு நான் கொல்லி வைக்க போறேன். வந்ததுல நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எதை பேசினாலும் சஸ்பென்ஸ் வச்சே பேசிக்கிட்டு இருக்கீங்க. மனசுல என்ன பெரிய ஆல்ஃபிரட் ஹிச்காக் நினைப்பா?
மாது எல்லாம் லெட்டர்ல டீட்டெயிலாக எழுதுமானே சுவாமி.
இப்போ சொல்றேன், நல்லா கேட்டுங்க. மாது எனக்கு லெட்டர் எழுதல.
ஏன் எழுதல?
பேனாவில் இங்கு தீர்ந்து போயிருக்கோம். இது என்ன கேள்வி?
அப்ப நான் மாதுவை ஸ்வீகாரம் எடுத்துக்க போற விஷயம் உங்களுக்கு தெரியாதே?
மாதுவை நீங்க ஸ்வீகாரம் எடுத்துக்க போறீங்களா?
ஆமா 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 ஆமா.
உங்களுக்கு ஏதோ பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிட்டா என்ன?
யாரை பார்த்து பைத்தியங்கிற?
உங்களை தான் சொன்னேன், பைத்தியம் பைத்தியம்.
என்ன பார்த்தா? மைதிலி மைதிலி, இவர் என்ன இவர் என்ன பாரு,
ஐயோ, இவர் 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 விடுங்க. மாதுவை நீங்க ஸ்வீகாரம் எடுத்துக்கிறதுல மாதுவோட அப்பாக்கு எந்த விதமான அப்செக்ஷனும் இல்லைன்னு என்கிட்ட கிளியரா சொல்லிட்டார்.
இவகிட்ட அத்தனையும் சொல்லியிருக்கேன்.
என்ன அது எல்லாருமே சேர்ந்து இப்படி பயங்கரமா குழப்புறீங்க?
ஸ்வீகாரம் எடுத்துக்க போறதே நான். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? குறும்பு.
அது போட்டோம், இவர் யாரு?
மாதுவோட அப்பா.
மாதுவோட அப்பாவா? மாதுவோட ஃபாதர் உள்ள காஃபினா சாப்பிட்டுட்டு இருக்காரு.
அவர் வேணா மாதுவோட ஃபாதரா இருக்கலாம், ஆனா இவர் தான் மாதுவோட அப்பா. வாட், மாதுவோட ஃபாதரா?
நான் தான் நான் தான். யோ சொல்லையா?
Meet mister Ramasamy.
இல்ல ரம்சமே
மாதுவோட ஃபாதர்.
நான் தான்.
மீட் மிஸ்டர் ராமானுஜம், மாதுவோட அப்பா.
நான் தான் நான் தான்.
ஆமா, நீ மாதுக்கு ஃபாதரா எத்தனை வருஷமா இருக்கிற?
டேய், மாது பிறந்ததுல இருந்து நான் தான்டா அவனுக்கு அப்பா. நீ
இப்பதான் ஒரு ஒன் ஹவரா.
இலை, என்னடா இது, ஆளுக்காள் அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுறீங்க. உங்கள எவன்டா மாதுவோட ஒரிஜினல் அப்பா? தலைமையில பிச்சுக்கணும் போல இருக்கு.
நீ ஏன் பிச்சுக்கிற? கடைக்கு வா, நான் வெட்டிடுறேன்.
பார்த்துக்கிட்டீங்களா? இப்போ மாது அந்த வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு மாதிரி ஒவ்வொருத்தரையாக செட்டப் பண்ணுற ஸ்டேஜ். இங்கே ஒரு சின்ன சிக்கல் மாதுக்கு வருது. என்னன்னா, அந்த ராமியாலஜி என்ன சொல்றாருன்னா, மாது வந்து ஸ்வீகாரம் எடுத்துட்டாதான் இந்த கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறத ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. மாதுவை அவர் ஸ்வீகாரம் எடுத்துக்கணும் அப்படின்னு. இது எப்படி மாதுவோட ஃபாதர் ஒத்துப்பாரு? கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டார். ஸோ அவர் என்ன சொல்றாரு, நீ உங்கள் அப்பாவை கூட்டிட்டு வந்து ஸ்வீகாரத்துக்கு சரின்னு சொல்ல சொல்லு அப்படிங்கிறார். இவன் என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை. திருப்பியும் அந்த அவனோட ஃப்ரெண்டு பார்பர்ட்ட தான் போய் நிற்கிறான். அவன்கிட்ட சொல்லி, நீ வந்து நாளைக்கு எப்படியாவது அந்த ஸ்வீகாரம் கொடுக்குற அப்பாவா, அதாவது என்னோட அப்பாவா வந்து அந்த ஸ்வீகாரம் கொடுக்குறேங்கிறத நீ ஒத்துக்கோ வந்து அப்படிங்கிறான். அவன் ஓகே அப்படின்றான். இதுக்கு நடுவில் என்ன ஆகுது, ஒரிஜினல் அப்பா கல்கட்டாவில் இருக்கார். அவர் வேற திரும்பி வந்துடுறார். கரெக்டாக இதே டயத்துக்கு வந்துடுறார். சரி, ஒரே டயத்தில் ரெண்டு அப்பா, ஏக கன்ஃபியூஷன். பட் இவன் என்ன பண்ணியிருப்பான், அந்த பார்பர்ட்ட மாதுவோட அப்பா பேர் ராமசாமின்னு சொல்லியிருப்பான். ஸோ ஒரிஜினல் நேம் ராமானுஜம், ராமசாமின்னு மட்டும் சொல்லியிருப்பான். அது வேற ஏக குழப்பம். ஸோ அவன் உள்ளே வந்துட்டு, மாது நான் உங்கள் அப்பா வந்திருக்கேன், என் பேர் ராமசாமி. அது ஆக்சுவலாக வெறும் மோகன் அப்படி தான் எழுதியிருந்தான். மாது நான் உங்கள் அப்பா வந்திருக்கேன், என் பேர் ராமசாமி, அப்படிதான் மோகன் எழுதியிருந்தான். அதை அந்த முதல் நாள் மேடையில் பண்ணும்போது அந்த பார்பரா நடித்த சுப்பு வந்து, நான் உங்க அப்ப ராமசாமி வந்திருக்கிற அப்படிமா. அது வந்து that gave a lot of impact for the scene. அது நான் தொண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல மட்டும் இல்லை, இன்னி வரைக்கும் அந்த சீனுக்காக காத்திருந்தவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த சீனை பார்க்கறதுக்காக, இது வந்து டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் வந்துடும், இந்த சீனை பார்க்கறதுக்காக நிறைய பேர் செகண்ட் டைம் தேர்ட் டைம்லாம் வருவாங்க. இன்ட்ரோலுக்கு அப்புறம் வந்தவங்க கூட இருக்காங்க, இந்த சீனை பார்க்கணும், சுப்புவோட ஆக்டிங்கை பார்க்கணும், அந்த ராமசாமின்னு சொல்றதை பார்க்கணும் அப்படின்னு. அதே மாதிரி அந்த ஸ்வீகாரம் கொடுக்கறத பத்தி அப்பா ரமேஷும் என்னோட அப்பா ரெண்டு பேரும் பேசுறது அது ரொம்ப ஹிலேரியஸ் விஷயம். அவர் ஊர்லேருந்து கல்கட்டாலே வந்திருப்பார், இவர் வந்து ஸ்வீகாரம் தாங்கோ ஸ்வீகாரம் தாங்கோ அப்படிம்பார். இவருக்கு ஒண்ணுமே புரியாது, யாரு எதுக்கு எப்போ அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கன்ஃபியூஷன் நடக்கும். அதெல்லாம் ரொம்ப கிளாஸாக டெபிக்ட் பண்ணாங்க. மெயினாக என்னன்னா சுகமான நடிகர்கள், அற்புதமான நடிகர்கள், ஒரே வேவ்லென்த் உள்ள ஆக்டர்ஸ். அது சுப்புவா இருக்கட்டும், அப்பா ரமேஷா இருக்கட்டும், சத்தியமூர்த்தியா இருக்கட்டும், அந்த ட்ரூப்பில் யார் வேணா இருக்கட்டும், எல்லாரும் எழுபத்தொம்போதுலேருந்து அந்த அந்த வைப்ஸ் மங்கள ஒரே மாதிரி வைப்ஸ் எல்லாருக்கும். எல்லாரும் நல்ல நண்பர்கள், turn out to be good actors. So இந்த எறும்பூரா கல் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நண்பர்களாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மோகனோட ஸ்கிரிப்டை வச்சுட்டு நடிப்பை கற்றுட்டு எல்லாரும் ஒரு ஸ்டேஜுக்கு இப்போ தனித்தனியாக எல்லாருக்கும் ரசிகர்கள் வர்ற அளவுக்கு அவங்க பெரிய ஆக்டர்ஸ் ஆயிட்டாங்க. அதுதான் இந்த குரூப்போட ஒரு பெரிய ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, அதுதான் கிரேசி கிரியேஷன்ஸுக்கு. Thank you very much. Hope you would like the show. அடுத்த பூம் பூம் மேலே உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வட்டா.
Boom, boom, bay.